அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மீது நாம் எப்படி தவக்குல் வைக்க வேண்டும் தெரியுமா? அதற்கு ஒரு சிறு வரலாறு. ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக கடுமையான வயிற்று வலி வந்துருச்சு. அவங்க அல்லாட்ட கையேந்தி, யா அல்லாஹ் எனக்கு சிஃபாவை கொடு யா அல்லாஹ்ன்னு வேணும் துவா செஞ்சாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு காட்டில் போய் ஒரு சின்ன மூலிகை இருக்குது, அதை சாப்பிடுங்க, உங்களுக்கு ஷிஃபா கிடைக்கும்னு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாமும் அந்த மூலிகையை தேடி போய் எடுத்து சாப்பிட்டாங்க. உடனடியாக வலி போயிருச்சு. சில நாட்களுக்கு பிறகு அதே மாதிரி அந்த வலி வருது. அப்போ என்ன செஞ்சிட்டாங்க, இப்போ அல்லாட துவா செய்யலை, நேராக போனாங்க, மூலிகையை பறிச்சாங்க, சாப்பிட்டாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அந்த வலி குறையாம அதிகமாயிருச்சு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன? ஒரு மருந்து இரண்டு முற்றிலும் வேறுபட்ட விளைவுகளை எனக்கு தருதே. நான் அதை முதல்ல முதல் முறை சாப்பிட்ட போது அதை என்னை குணப்படுத்திடுச்சு. ஆனால் நான் அதை ரெண்டாவது முறை சாப்பிடும்போது என் வலியை அதிகப்படுத்துதே அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க. இப்போ அல்லாஹ் பதிலளிக்கிறான், மூசாவே, நீங்கள் முதல் முறை என்னுடைய கட்டளைப்படி அந்த மூலிகையை பயன்படுத்தினீங்க. ஆனால் இரண்டாவது முறை நீங்கள் அதை உங்களின் சொந்த விருப்பப்படி பயன்படுத்தினீங்க. அதனால என் பெயரில் தான் நிவாரணம் இருக்கிறது என்கிறத அறிஞ்சு அறிஞ்சிட்டிங்கன்னா என் பெயர் இல்லாமல் உலகில் உள்ள அனைத்தும் எந்த வேலையும் செய்யாது. கொடிய விஷத்துல கூட என் பெயர் தான் இருக்கு, அரும் மருந்திலையும் என் பெயர் தான் இருக்கு. தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த யக்கீன் உங்க உள்ளத்துல வந்துரு வந்திருந்துச்சுண்டா அந்த மூலிகையும் உங்களுக்கு பயன்பட்டுரும். முதல்ல எண்ணெயை நாடுனீங்க, இப்போ மூலிகையை நாடுனீங்க, அதனால அந்த மூலிகை உங்களுக்கு பயன் தரலை அப்படின்னு அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னான். இதுல இருந்து நாம எடுக்கும் படிப்பினை என்ன? நம்ம எந்த செயல் செய்தாலும் ரப்புல் ஆலமீனிடம் தவக்கல் வைத்து அவன் நம்மளுக்கு இந்த நாட்டத்தை நிறைவேற்றி தருவான் என்ற உணர்வோட அவன்கிட்ட கேட்போம் இன்ஷா அல்லாஹ்.